புதுச்சேரி அரசை பாருங்க, இந்த புதுச்சேரி அரசை பார்த்தாவது தமிழ்நாட்டில் திமுக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு விஜய் அனல் பறக்க ஆவேசமா புதுச்சேரியில பேசியிருக்கிறாரு. பதினோரு நிமிஷ பேச்சு, ஒரு வார்த்தை கூட மோடி அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்கலை, பிஜேபி பாஜக அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்கலை, என்ஆர் காங்கிரஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்கலை. புதுச்சேரிக்கும் போய் திமுகவை தான் குறை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசு மத்திய அரசு அப்படின்னு பேசியிருக்கிறாரே தவிர பாஜக அப்படின்னு பேசவே இல்லை. விஜயினுடைய திட்டம் தான் என்ன? மிகப்பெரிய கேள்வி. ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இவர்கள் பெரிய திட்டமிடல் பண்ணியுமே பெரிய அளவுக்கு கூட்டம் கூடவில்லையா, இல்லை கூட்டமே கூடக்கூடாத அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆளும் அரசு தடுத்ததா? அப்படி ஆளும் அரசு தடுத்ததுன்னா விஜய் ஏன் பாராட்டணும் அப்படின்னு பல கேள்விகள் இதை சுற்றி இருக்குது. இதை பற்றி தான் அந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. புதுச்சேரியில் தாவேகாவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து தவெக சார்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணுறாங்க. முதல்ல வந்து ரோடு ஷோ பண்ணணும் அப்படின்னு அனுமதி கேட்டு கடைசியில் அனுமதி கொடுக்கவே இல்லை. பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உப்பளம் துறைமுகம் பகுதியில் மிகப்பெரிய அளவில் தவெக சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் ரெடி ஆகுது. ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி. அந்த ஐந்தாயிரம் பேரும் முன்பதிவு செஞ்சுருக்கணும். கியூஆர் கோடை வச்சு தான் அவங்கள நாங்கள் அனுமதிக்க முடியும். ஒரு ஒரு கியூஆர் கோடுக்கு ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் தரப்புல இருந்து அந்த மா மா மாநில இல்லை அந்த புதுச்சேரி அப்படிங்கிறது ஒரு சிறிய பகுதி தானே, காவல்துறை நிர்வாகம் கொடுத்த பல கட்டுப்பாடுகள், கிட்டத்தட்ட முப்பது விதிகள் கொடுத்துருக்குறாங்க. மரத்து மேலே ஏறக்கூடாது, ஒரு மணி நேரம் தான் நீங்கள் பேசணும், இங்கே தான் நின்று பேசணும், இத்தனை பேர் தான் உள்ள அலோவ் பண்ணணும், இத்தனை மணிக்கு தொடங்கி இத்தனை மணிக்கு நீங்கள் பேசிடணும்னு பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்குது. அது எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டு அவர்கள் அதை ஓகேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பதினோரு நிமிஷம் விஜய் பேசியிருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்கிறாரு. ஒட்டு மொத்தமாக அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ஈவெண்ட்டே சூப்பராக பிளான் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. ஏரியல் ஷாட் வச்சு பார்த்தா பெரிய அளவுக்கு அங்கே கூட்டமும் கூடலை. சரி, அந்த மைதானத்தில் தான் கூட்டம் கூடலை, பின்பகுதியில் மக்களாவது விஜயை பார்க்கறதுக்கு தயாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த பக்கமும் மக்கள் இல்லை, இல்லை கா காவல்துறையினால் அப்புறப்படுத்தப்பட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் ஒட்டு மொத்தத்தை பார்க்குறப்ப காவல்துறை முறையான அனுமதி கொடுத்து அனுமதி பெற்று அவர்கள் விதி விதிக்கக்கூடிய வகுக்கக்கூடிய விதிகள் அடிப்படையில் வந்து இவங்க கூட்டம் போட்டாங்கன்னா பெரிய அளவுக்கு கூட்டம் சேராது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா விஜயினுடைய இந்த மாநாட்டில் வந்து தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தாண்டி அந்த மாநாடு தொடங்குறதுக்கு முன்பாகவே வந்து கூட்டம் பெருசாக வரலை அப்படிங்கிறதுனால புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து எல்லாரும் உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி மைக்கில் வச்சு பேசுகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் காவல் உயரதிகாரி வந்து டக்குன்னு மைக்கை பிடுங்கிட்டு புஸ்ஸி ஆனந்தை கடுமையாக திட்டுறதை வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருக்கு. உங்களால் எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க உங்களுடைய நடவடிக்கைகள்னால அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன வேலை செய்யணும்னு எங்களுக்கு நீங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போகிறோங்க, என்ன விதி இருக்கோ அந்த விதிப்படி பின்பற்றுங்க அப்படின்னு கடுமையாக க கண்டிச்சிருக்கிறாங்க புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் உடனே அந்த இடத்த விட்டு போறாரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாயிருக்குது. இப்போ இதை வச்சு இன்னொரு கேள்வியும் வருது. இவர்கள் கூட்டம் கூட்டுவதற்காகவும் கூட்டத்தை வச்சு மாஸ்க் காட்டுவதற்காக தான் கரூரில் இந்த மாதிரி ஆதவர்ஜுனா புஸ்ஸி ஆனந்தெல்லாம் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க, அதனால தான் அங்கே உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற சந்தேகமும் வலுப்பெறுதை பார்க்க முடியுது. இப்போ கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தாவேக்காவும் தாவேக்காவினுடைய தொண்டர் படை எல்லாருக்கும் அது திமுக தான் பண்ணுச்சு, சதி பண்ணிருச்சு அப்படின்னு தவெக கட்சி சார்பில் அவங்கள நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ புதுச்சேரியில விஜய் அவர்கள் வந்து இப்போ பொதுக்கூட்டம் போட்டு போராட்டம் நடத்துறாரு. எதற்காக? புதுச்சேரியில எப்படி எப்படி வந்து அதிமுக கட்சி ஆரம்பிச்ச உடனேயே எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல முதல்ல ஆட்சியை பிடிச்சது புதுச்சேரி தான். எழுபத்தி ஏழுல தான் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சாரு. புதுச்சேரி மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க எம்ஜிஆர் வரணும், அவர்கள் முன்கூட்டியே அவர் அங்கீகரிச்சுட்டாங்க அப்படின்னு கதையெல்லாம் அள்ளி விட்டுருக்கிறாரு. இவரும் கிட்டத்தட்ட அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ன டைரக்ஷன்ல அரசியல் பண்ணாங்களோ அதே வழியில தான் விஜய் அவர்களும் அரசியல் பண்ணிக்கிட்டு வராரு அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. அவர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சதுக்கு பதிலாக அதிமுக அதிமுகவோட சேர்த்து வேற ஏதாவது ஒரு பேர் வச்சிருந்திருக்கலாம். ஏன்னா அதிமுக என்ன மாதிரி பின்பற்றுதோ அதே மாதிரி தான் இவரும் அந்த டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல கட்சியை கலைச்சிட்டு அதிமுக உள்ள சங்கமிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி கூட பேச்சுக்கள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மாற்றமே மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். புதுச்சேரியில போயிட்டு திமுகவை விமர்சனம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்வியை அரசியல் தெரிந்த பெரும்பாலான நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ புதுச்சேரியில ஆட்சியில இருக்கிறது யாரு? என்ஆர் காங்கிரஸும் பாஜகவும் கூட்டணியில இருக்கிறாங்க. அந்த என்ஆர் காங்கிரஸ்லையும் பாஜகவிலையும் இருக்கக்கூடியவர்கள் யாரு? ஒரு காலகட்டத்துல காங்கிரஸ் கட்சியில இருந்தவங்க தான். அதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு திமுக வந்து அங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அங்க திமுக எந்த அளவுக்கு இருக்கு, யார் அதிகமான இதுல இருக்கிறா அப்படிங்கிறது இருக்கு. போற இடத்துல எல்லாம் திமுகவை மட்டுமே பேசுறாரு விஜய். ஆனா மோடி பத்தியோ பாஜக பத்தியோ ஆர்எஸ்எஸ் பத்தியோ அந்த வார்த்தையை கூட உச்சரிக்க மாட்டாரு. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேணும், சிறப்பு அந்தஸ்து வேணும்னு புதுச்சேரி ஆளும் அரசு இல்லை புதுச்சேரி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு வராங்க. அதை ஒன்றிய அரசு கண்டுக்கவே இல்லை. அந்த இடத்துல மில்லு திறக்கலை, காரைக்காலை விட்டுட்டாங்க, மாஹேயை விட்டுட்டாங்க, ஏனா பகுதியை விட்டுட்டாங்க, புதுச்சேரியில வந்து சுற்றுலாத்தலமா இருக்கு, ஒரு டாய்லெட் கூட கிடையாது, ரேஷன் கடை கிடையாது, அது இல்லை இது இல்லை அப்படின்னு அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாதிரி இல்லை, தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் இருக்குது, திமுக கவர்மெண்ட் இருக்குது, அவர்கள் வந்து மக்கள் தன்னெழுச்சியாக வர்றது பிடிக்காம சதி பண்ணாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் புதுச்சேரியில் அப்படி இல்லை, ஆளும் அரசு வந்து சூப்பராக செயல்பட்டு இருக்குது, சிஎம் சாருக்கு சல்யூட் அடிக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாரு. அவருடைய பேச்சிலே மிகப்பெரிய முரண் இருக்கு. உண்மையிலேயே அரசியல் பண்றாரா, அரசியலில் குதிச்சிருக்கிறாரா, அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி பேசுவாங்கன்றது விஜய்க்கு தெரியுமா? ஏன்னா புதுச்சேரியில போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க இல்லை ஒரு பொதுக்கூட்டம் பண்றீங்க அப்படின்னா நீங்க எதை அங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆளும் கட்சியாக என்ஆர் காங்கிரஸ் இருக்கு, அவர்களோடு கூட்டணியில் இருக்கிறவங்க பிஜேபி இருக்கிறாங்க. இப்போ ஒன்று நீங்க பிஜேபி எதிர்த்து பேசணும், இல்லை என்ஆர் காங்கிரஸை எதிர்த்து பேசணும், இல்லை அங்க காங்கிரஸை எதிர்த்து பேசணும். இல்லை திமுகவை எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னா புதுச்சேரியில திமுகவை எதிர்த்து பேசுறதுனால தவெகவுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதை தாண்டி பொத்தாம் பொதுவா இவர் போற இடத்துலலாம் திமுகவை மட்டுமே எதிர்த்து பேசுறாரே தவிர அவரு தவெக கட்சியா அவரா எதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் எதை கெயின் பண்ணணுன்ற ஒரு டைரக்ஷனே இல்லாத அளவுக்கு தான் விஜயனுடைய பேச்சும் நடவடிக்கைகளும் இருக்கிற மாதிரி தெள்ள தெளிவாக தெரியுது. இதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி மோடி இவர்களை எதிர்த்து பேசுகிற ஐடியாவிலே இல்லை அப்படிங்கிறதும் தெரியுது. இதை தாண்டி இன்னொரு விமர்சனம் விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகள்ல இந்த பாண்டிச்சேரி மீட்டிங்கை வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ஆர் காங்கிரஸ் வி தவெக கூட்டணியில களமிறங்கிறதுக்கு தான் விஜய் அவர்கள் இப்படி வந்து என்ன இவர் இதையும் என்ஆர் காங்கிரஸையும் சரி அந்த அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியையும் பெரிய அளவுக்கு அவர் விமர்சனமே பண்ணலை அப்படின்னு சொல்லப்படுது. ஏரியல் ஷாட்ல அந்த நடந்து முடிஞ்ச அந்த மீட்டிங்கோட இதெல்லாம் பார்த்தா பெரிய அளவுக்கு கூட்டமே இல்லை, ஐந்தாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்தும் பத்தாயிரம் பேர் வரைக்கும் அங்கே கூடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது தவெக சார்பில். ஆனால் அந்த அளவுக்கு கூட்டமும் அங்கே இருந்த மாதிரி தெரியலை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்கள் தமிழ்நாடாக இருக்கட்டும் பாண்டிச்சேரியா இருக்கட்டும் எனக்கு ரெண்டும் வித்தியாசமே கிடையாது. மற்றவங்களுக்கு வேணா தமிழ்நாடு வேறையா இருக்கலாம், இல்லை பாண்டிச்சேரி வேறையா இருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான். என்னை வந்து முப்பது வருஷமா பாண்டிச்சேரி மக்கள் வந்து தாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சினிமா டயலாக்லாம் பேசுறாரு. ஆனால் அரசியல்னு வர்றப்ப பாண்டிச்சேரிக்காக என்ன திட்டம் நீங்க வச்சிருக்கீங்க, அந்த திட்டம் வரமுட வரவிடாம தடுக்க போ தடுக்கிறது யாரு, இல்லை பாண்டிச்சேரியில எப்படிலாம் நல்லா பண்ணியிருக்கலாம், அதை பண்ண விடாம தடுத்தது யாரு அப்படின்னு ஒரு விஷயமே விஜய் அவர்கள் பேசலை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி விஜயோடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை நம்புவாங்க? வெறுமனே அந்த திரைப்பட சினிமா கவர்ச்சியை மட்டுமே வச்சுட்டு விஜய் விஜய் யார் கூட கூட்டணி வைக்கிறாரோ அவங்க வந்து அரசியலில் வந்து சாதனைகளை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா அது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது தான் இதில் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மாநிலத்துக்கு போகிறோம், ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம்னா அங்கே யாரை நீங்கள் எதிரியாக காட்டுறீங்க, நீங்கள் நீங்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்க, அந்த மாநில மக்களுக்கு? அந்த மாநில மக்கள் உங்களை எதுக்காக நம்பணும் அப்படிங்கிற தெளிவான பேச்சும் தெளிவான ஸ்டாண்டும் அந்த மக்கள் முன்னாடி முன்வைக்கலை அப்படின்னா எப்படி மக்கள் ஓட்டு போ போடுவாங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒன்று முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே எதிர்க்கிறீங்க அப்படின்னா அதை தெளிவாக செய்யணும். இல்லை பாஜகவை எதிர்க்கிறீங்கன்னா பாஜகவை எதிர்க்கிறதையும் தெளிவாக செய்யணும். பாஜகவை எதிர்த்து பெரிய அளவுக்கு பாஜகன்ற வார்த்தையவே பயன்படுத்துறது கிடையாது, மோடிங்கிற வார்த்தையவே பயன்படுத்த கிடையாது, ஆர்எஸ்எஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்த கிடையாது. மோடி பாஜக ஆர்எஸ்எஸோடு கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அதிமுகவையும் பெருசாக நீங்கள் எதிர்த்து பேச கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் வழி ஜெயலலிதா வழி அப்படின்னு பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி வந்து மக்கள் மத்தியில் ஒரு இதை வந்து சம்பாதிக்க முடியும், ஒரு ட்ராக்ஷன், ஒரு கான்ஃபிடன்ஸ் கான்ஃபிடென்ஸை வந்து நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்குது. இதை தாண்டி தமிழக காவல்துறையும் மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பாண்டிச்சேரியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அவங்க திட்டம் போட்டு எங்களுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ணுனீங்க, உங்களுக்கு எத்தனை விதிகள் கொடுத்தாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்களா, எத்தனை மணிக்கு நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு எத்தனை மணிக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. பாண்டிச்சேரியில் மட்டும் சொன்ன டைமுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, சொன்ன நேரத்துக்கு உங்கள் மீட்டிங்கை முடிச்சிருக்கிறீங்க, அதனால் அசம்பாவிதங்கள் தடுக்கப்பட்டிருக்கு, கண்ட்ரோல்டு மீட்டிங் நடந்திருக்குது, பொதுக்கூட்டமாக நடந்திருக்குது, ரோட் ஷோ மாதிரி நடத்தலை. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் அப்படி பண்ணீங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. உங்களுடைய சுய லாபத்துக்காக நீங்கள் மாஸ் காட்டணும், கூட்டம் கூட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாற்பத்தோரு பேரை பலி கொடுத்தது தான் மிச்சம். ஸோ அதை அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து நீங்கள் திமுக அரசை விமர்சிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் மக்களுக்காக வர்றீங்க அப்படின்னா நீங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய தெளிவான பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்ன, இவர்களெல்லாம் தப்பு அப்படின்னா நீங்கள் சரி அப்படின்னா நீங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற முக்கியமான சில காரியங்கள்லாம் மக்கள் மத்தியில் நீங்கள் வெளிப்படையாக எடுத்து வைக்காம விஜய் அவர்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் இதுல இருந்து பார்க்க முடியுது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.